நம்ம வீட்டு பெரியவங்கள்லேருந்து சிறியவர்கள் வரை ஒரு இனிப்பை வச்சு ஆரோக்கியத்தை பெற முடியும்னா நம்ப முடியுதுங்களா? கவனமாக பாருங்கள். இரும்பு சத்து உள்ளிட்ட அத்தனை சத்துக்களையும் பெற முடியும். இப்போ அப்படி தான் பவுனம்மா ஒரு குருபாகத்தை தயாரிச்சிட்டு இருக்காங்க. சிம்பிளாக மிச்சமாகிற தேங்காய் மூடியோட நாட்டு ரக கரும்பு சர்க்கரை, இல்லைன்னா அவரவர் உடல் வாக்குக்கு ஏற்ற மாதிரி பனங்கருப்பட்டியும் கூட சேர்த்திக்கலாம். கூட கொஞ்சம் சுக்கு, சிறிதளவு தண்ணீர், கொஞ்சம் நெய், நாட்டு ரக பசுமாட்டு நெய்ங்க. இப்போ போட்டு இதோ இந்த மாதிரி வதக்கி எடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு தட்டத்தில் போட்டு சின்ன சின்ன பருப்பியாக கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அற்புதமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு சாப்பிட்லாம். இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலை பிரம்ம முகூர்த்த குரு வித்தைகள் செய்துட்டு சாப்பிட்லாம். வித்தை செய்யறதுக்கு முன்னாடி பசி வந்தாலும் சாப்பிட்லாம், நல்ல பலனை தரும். இப்படி தான் பவுனம்மா பயன்படுத்தி பலன் பெற்றுட்டு இருக்காங்க. நானும் என்னுடைய ஜீரணத்தை எளிதாக்க இப்படி தான் பயன்படுத்திக்கிறேன். எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. சாதாரண இனிப்பு அவ்வளவு ஆரோக்கியத்தை தருது. இது இருக்க நீங்கள் கண்டதை தேடி போகிறது ஏன்னு புரியல. ஸோ தேங்காய் அவ்வளவு நல்லது. நாட்டு சர்க்கரை அல்லது பனங்கருப்பட்டி சேர்ந்தால் அது இன்னும் மதிப்பு கூட்டும். சுக்கு சேர்ந்தால் இன்னும் உடல் கழிவு அகற்றி ஜீரணத்தை எளிதாக்கும். தெரிஞ்சுக்கங்க. இன்னும் எங்களுடைய பதிமூன்று வருட ஆராய்ச்சி தகவல் உங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டே இருக்கிறோம். நாங்கள் எதெல்லாம் பயன்படுத்தி பலன் பெறுறோங்கிறத உங்கள் முன்னாடி தான் அதைத்தான் சொல்கிறோம். வேணும்னா உங்கள் சுய விருப்பத்தில் பின்பற்றிட்டு மறக்காமல் நாலு பேர்த்தோட பகிர்ந்துடுங்க. இன்னும் நிறைய பேர் பலன் பெறட்டும்.